திருவிக நகர்ல டாக்டர் வேணுகோபால் ex-MP அவர் நிற்கிறாரு. ராயபுரம்ல எல்லாருக்கும் தெரிந்த நபர் முன்னாள் அமைச்சர் டி jayakumar அவர்கள். சைதாப்பேட்டை தொகுதியில ஆதி ராஜாராம் சொல்லிட்டு முன்னாள் வாரிய தலைவராக இருந்தவர் அவர் நிற்கிறாரு. அப்புறம் ஆயிரம் விளக்குல வந்து திரு முகில் அவர்கள் வந்து சீட்டு கேட்டிருக்காரு. இவர் யாரும் இல்ல, KAK கிருஷ்ணசாமியின் மகன் அவரு. அண்ணாநகர் தொகுதியில எல்லாருக்கும் தெரிந்த நபர் Gokulaindra, முன்னாள் அமைச்சரும் கூட. விருகம்பாக்கம்ல விருகை VN ரவின்னு சொல்லுவாங்க, அவர் தான் எப்பவுமே நிற்கக்கூடிய மனிதர். இந்த தடவை அவர் தான் நிற்கிறார் தெளிவா வந்திருக்கு. T நகர்ல சத்யா அவர்களை பத்தி நம்ம எல்லாம் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு SIR அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் ஏனென்றால் 2021 தேர்தலில் வெறும் 137 ஓட்டு வித்தியாசத்துல தோத்த நபர் அவர் தான் எல்லாத்தையும் ரொம்பவே டீப்பா அனலைஸ் பண்ணி இந்த விஷயம் SIR கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி கடைசியா இன்னைக்கு SIR தமிழகம் முழுக்க நடக்கிறதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் என்று சொல்லலாம். சத்யா அவர்கள் இந்த முறை T நகர் நிற்கிறார். ஏனென்றால் அவர் தான் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பார் எல்லாரும் எதிர்பார்த்தது. வெறும் 134 ஓட்டு வித்தியாசத்தில் அங்க இருக்க கருணாநிதி வேட்பாளர் வின் பண்ணாரு. சோ 2026ல அதே சத்யா தான் நிற்கிறாரு. வேளச்சேரியில பாத்தீங்கன்னா அசோக்ன்ற ex-MLA ஒருத்தர் நிற்கிறாரு. ஆலந்தூர்ல வளர்மதி மேடம் நிற்கிறாங்க, அவங்க முன்னாள் அமைச்சரும் கூட. அடுத்தபடியா செங்கல்பட்டுல வந்து பல்லாவரத்துல சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் ex-MP நிற்கிறாரு. அதே செங்கல்பட்டுல தாம்பரம் தொகுதியில TKM Chinnaiya முன்னாள் அமைச்சராக இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா பீரியட்ல வெளியேற்றப்பட்டவர். அதுக்கப்புறம் வந்து கவிதா சம்பத் சொல்லிட்டு செய்யூர்ல நிக்கிறாங்க. இந்த செங்கல்பட்டுல செய்யூர் இந்த தொகுதி வந்து தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில ex-MLA இருந்தவங்க கணிதா சம்பத்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திரும்ப இந்த தடவை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குன்றது தெள்ள தெளிவா இங்க பதிவு பண்றோம்.